பாக்யாவுக்கு துரோகம் பண்ண கோபிக்கு திருப்பி அடிக்கிற கர்மா, விவாகரத்து நோட்டீஸை மூஞ்சில தூக்கி எறிஞ்ச ராதிகா, இந்த மாதிரி இன்னைக்கான Bakyalakshmi சீரியல்ல என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் ராதிகாவை பார்த்து பேசினா எல்லாமே சரி பண்ணிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையில் கோபி ராதிகாவை தேடி அவருடைய புது வீட்டுக்கு போகிறாரு. அங்கே ராதிகாவினுடைய அம்மா கமலா, நீங்கள் ஏன் இங்கே வந்தீங்க, என் பொண்ணு தான் உங்களை இங்கே வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காள அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு கோபி, நான் ராதிகாவை பார்த்து பேசணும் அப்படிங்கிற மாதிரி வீட்டுக்குள்ளே நுழைஞ்சி ராதிகா அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. அதுக்கப்புறமா யாருமே இல்லை அப்படின்னதும் மாமியார்கிட்ட ராதிகாவும் மயுவும் எங்கே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அதுக்கு ராதிகாவோட அம்மா, அவங்க என்கிட்ட சொல்லாமல் வீட்டை காலி பண்ணி போயிட்டாங்க, எங்கே போனாங்கன்னு எனக்கு கூட தெரியாது, நானும் இந்த வீட்டை காலி பண்ணி என்னோட பையன் கூடவே இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி கோபியை திருப்பி அனுப்பிடுறாங்க. அடுத்ததா ராதிகா அண்ட் மயுவும் பீச்சில் இருக்கிறாங்க. அப்போ ராதிகா, என் மேலே எதுனா உனக்கு வருத்தம் இருக்குதா, நீ மனசில் என்ன நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்போது ராதிகா மயு கிட்ட, என் மேலே ஏதாச்சும் உனக்கு வருத்தம் இருக்குதா, நீ மனசில் என்ன நினைக்கிற அப்படிங்கிற மாதிரி அப்படி கேட்குறாங்க. அதுக்கு மயு, நீங்கள் என்ன பண்ணாலுமே என்னோட நல்லதுக்காகத்தான் மம்மி பண்ணுவீங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க, எனக்கு உங்களை நினச்சாதான் கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. அதுக்கு ராதிகா, எனக்கு எந்த கஷ்டமும் இல்லை, என்னுடைய நோக்கம் எல்லாமே உன்னை நல்லபடியாக வளர்த்து காட்டணும் அப்படிங்கிறது தான், நான் சரியாக செய்வேன் அப்படிங்கிற மாதிரி நான் முழுமையாக நம்புகிறேன், உனக்கும் அந்த நம்பிக்கை இருக்குதானே அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மயு ஆமாமா அப்படிங்கிற மாதிரி சொன்ன நிலையில நாம் இந்த ஊரை விட்டு கிளம்பிடலாமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு மயுவுமே ஓகே சொல்லிடுறாங்க. இதை தொடர்ந்து கோபி ராதிகா எங்கே போனாங்க அப்படிங்கிற மாதிரி தெரியாமல் வீட்டுக்குள்ளே வருத்தத்தோட வராரு. இதுக்கிடையில பாக்யா இருக்கும்போது கோபியினுடைய பெயரில் ஒரு லெட்டர் வருது. அதை வாங்கி வச்ச பாக்யா கோபி வந்ததுமே அவர்கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் கோபி அது என்னதுன்னு கூட பார்க்காம டேபிளில் போட்டுட்டு ராதிகாவை நினச்சி வருத்தமாக உட்காந்துட்டு இருக்கிறாரு. அப்போ ஈஸ்வரி, என்னாச்சு, ஏன் இப்படி இருக்க அப்படிங்கிற மாதிரி கேட்டப்போ, ராதிகாவை தேடி நான் வீட்டுக்கு போனேன், ஆனால் அவங்க இல்லை, என்னை விட்டுட்டு எங்கேயோ போயிட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதை கேட்டதும் ஈஸ்வரி, உன்னை விட்டு தொலைஞ்சது சனியா அப்படிங்கிற மாதிரி நினச்சி நீ சந்தோஷமா இரு, இனி உன்னை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியா சொல்லிட்டு போன அவளை பற்றி நீ ஏன் யோசிச்சு கவலைப்படுற, உனக்காக நாங்கள் எல்லாருமே இருக்கோம் அப்படிங்கிற மாதிரி ஆறுதல் படுத்துறாங்க. அப்போது டேபிளில் இருந்த கவரை பார்த்த இனியா, இது என்ன கவர், கோர்ட்ல இருந்து வந்திருக்கு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உடனே அந்த லெட்டரை வாங்கி பார்த்த கோபிக்கு அதிர்ச்சியான ஒரு விஷயம், அதாவது ராதிகா விவாகரத்து நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறாங்க. இதை எதிர்பார்க்காத கோபி மொத்தமாக உடைஞ்சு போயிட்டாரு. அத்தோட இந்த விஷயம் குடும்பத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்ச நிலையில எல்லாருமே அதிர்ச்சி ஆயிட்டாங்க. இந்த விஷயத்தை கேள்விப்பட்ட கோபி நெஞ்சு பிடிச்சிக்கிட்டு மறுபடியும் உட்காந்துட்டாரு. எல்லாத்துக்கும் காரணம் ஒரு வகையில ஈஸ்வரி தான் அப்படின்னாலும் இப்போ இதுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமுமே இல்லை அப்படிங்கிறதுக்கு ஏற்ப மொத்த பழியையுமே ராதிகா மேல போட்டுட்டு வாய்க்கு வந்தபடி எல்லாமே திட்டுறாங்க.
எதுவுமே தெரியாத பாக்யாவை மட்டம் தட்டி பேசி பாக்யாவுக்கு தெரியாமலேயே விவாகரத்து நோட்டீஸில் கையெழுத்தும் வாங்கி ஒரு மிகப்பெரிய துரோகத்தை பாக்யாவுக்கு கோபி பண்ணினாரு. இப்போ கோபிக்கு பதிலடி கொடுக்கிற விதமாக ராதிகா நீ எனக்கு தேவையே இல்லை அப்படிங்கிற மாதிரி கோபியினுடைய முகத்தில் விவாகரத்து நோட்டீஸை தூக்கி எறிஞ்சிட்டாங்க. இதுதான் கர்மா ரிட்டர்ன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.